மத்திய அமைச்சர் பியூஷ் கோயலுடன் அமமுக பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் சந்தித்திருக்கிறார். மேலும் இது தொடர்பான கருத்துக்களை பகிர்ந்து கொள்வதற்காக நம்முடன் இணைப்பில் இணைகிறார் திமுகவிலிருந்து கான்ஸ்டன்ட் ரவீந்திரன். சார் வணக்கம்.
வணக்கம்.
என்டிஏ கூட்டணியில் அமமுக இணைந்திருக்கிறது தற்போது. இது அதிமுக மற்றும் என்டிஏ கூட்டணிக்கு எவ்வளவான வலு சேர்க்கிறது? இது பற்றி உங்களுடைய கருத்து என்ன சார்?
இது ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும் என்று நாம் நம்பவில்லை அரசியலை பொறுத்த வரைக்கும். ஏனென்றால் இது தெரிந்ததுதான். தினகரன் அவர்கள் கண்டிப்பாக பாஜக என்ன சொல்லுகிறதோ அதை செய்யக்கூடிய இடத்தில்தான் சகோதரர் டிடிவி இருக்கிறார் என்பது நமது அரசியல் விமர்சகர்கள், அரசியல் தெரிந்தவர்கள் அத்தனை பேருக்குமே தெரியும். ஏனென்றால் அவர் மீது சிபிஐ விசாரணை இருக்கிறது, ஃபெரா சட்டம் இருக்கிறது, அதை தாண்டி இடியும் அந்த இரட்டை இலை சின்னத்திற்காக காசு கொடுத்த வழக்கில் இடியும் இருக்கிறது. இந்த மூன்றில் ஒன்று இருந்தாலே பாஜகவின் பிடியில் இருந்து தப்ப முடியாது. மூன்றும் இருக்கிற டிடிவி எப்படி தப்ப முடியும் என்பது உங்களை போன்ற பத்திரிகையாளர்களுக்கும் தெரியும், எங்களை போன்ற அரசியலில் இருக்கிறவர்களுக்கும் தெரியும். எனவே இவர் எப்படியும் அந்த கூட்டணியில் தான் போய் சேர்வார் என்பது தெரிந்த கதைதான். எனவே இது தமிழக அரசியலில் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும் என்றோ ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும் என்றோ விவரம் தெரிந்தவர்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். அது மட்டுமல்ல, அவர் சொல்லிக்கொண்டே இருந்தார், நான் பழனிசாமி என்கிற துரோகத்தின் மொத்த உருவத்தை நாங்கள் ஏற்றுக்கொள்ள முடியாது என்று சொன்னார். அதையும் தாண்டி இடையிலே கூட நீங்கள் நியூஸ் 7 கூட அந்த செய்தியை போட்டீர்கள். நாங்க இடையிலே கட்சி ஆரம்பித்திருக்கிற நடிகரின் கட்சி இரண்டாவது இடத்திற்கு வந்துவிடும், மூன்றாவது இடத்திற்கு அதிமுக போய் சேரும் என்றெல்லாம் சகோதரர் டிடிவி பேசியதை நமது News7 தொலைக்காட்சியே ஒளிபரப்பியதும் உண்டு. எனவே இது போன்று பேசிவிட்டு இன்றைக்கு கூட அவர் சேருகிற போது என்ன சொல்லுகிறார்? இன்னா செய்தாரே ஒருத்தல் அவர் நான நன்மையும் செய்து விடல் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அப்ப அதுக்கு என்ன அர்த்தம்? தப்பு செஞ்சிருக்கிற அல்லது துரோகம் செய்திருக்கிற எடப்பாடி நாணி கோணுகிற அளவில் தான் நான் போய் சேருகிறேன், நல்லது செய்கிறேன் என்று சொல்லுகிறார். இனிமேல் தான் தெரியும் எடப்பாடி நாணுகிறாரா கோணுகிறாரா, கோணி எதுவும் முடிவுகள் எடுக்கிறாரா என்பதை நாட்டு மக்கள் பார்க்கத்தான் போகிறார்கள். எனவே அரசியலில் இது பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தும் என்று திராவிட முன்னேற்ற கழகம் கருதவில்லை.
சார், இப்போ எடப்பாடி பழனிசாமி கூட்டணி பலம் இல்லாமல் இருக்கிறார் அப்படின்னு திமுக விமர்சனம் செஞ்சிருக்கக்கூடிய சூழல்ல இப்போ பாமகவை தொடர்ந்து அமமுகவும் இணைஞ்சிருக்குது. இது எந்த அளவுக்கு வலு சேர்க்கிறது? வலுவான கூட்டணியை எடப்பாடி பழனிசாமி அமைத்திருக்கிறார்.
இவங்க எங்க இருந்தாங்க? இல்ல, நான் கேட்கறது 2021 சட்டமன்ற தேர்தலில் இவங்க எல்லாரும் எங்க இருந்தார்கள்?
திமுக இருந்தாங்க, அதிமுக தானே இருந்தாங்க. அதிமுக என்டிஏ கூட்டணி தானே, அதை அடிச்சுதானே திமுக ஜெயிச்சு வந்தது. இடைக்காலத்தில் எடப்பாடி பழனிசாமியை மிரட்டுவதற்காக பாஜக டிடிவியை கொஞ்சம் தள்ளி இருக்க சொன்னார்கள், தள்ளி இருந்தார். இப்பொழுது சேர்ந்திருக்க சொல்லி இருக்கிறார்கள், சேர்ந்திருக்கிறார். எனவே இது வந்து எந்த விதத்தில் புதிதாக சேர்ந்திருக்கிறார்களா? நீங்க சொல்ற பாட்டாளி மக்கள் கட்சி எங்க இருந்தது, அல்லது டிடிவி எங்க இருந்தார்? வேற இன்னும் நிறைய பேர் போய் சேர வேண்டியதெல்லாம் இருக்கிறது, தனித்தனியே இருக்கிறார்கள். இவர்கள் அத்தனை பேரையும் சேர்த்துத்தான் 2021 திமுக வென்றது என்பது உங்களுக்கு தெரியாததல்ல. எனவே இது ஒரு பெரிய தாக்கமும் அல்ல, அரசியலில் பெரிய விஷயமும்.
சார், 2021 அமமுக தனிச்சுதான் சார் போட்டியிட்டு இருக்கு. ஆனா இப்போ வந்து
ஆமாமா, ஆமா, அமமுகவும் தேமுதிகவும் சேர்ந்து நின்னாங்க,
இப்போ எடப்பாடி பழனிசாமி கூட்டணி பலம் இல்லாமல்
சரிதானே? அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தான் நின்னாங்க.
இருக்காங்க அப்படின்னு திமுக விமர்சனங்களை வைத்திருக்கக்கூடிய சூழல்ல பாமக இணைஞ்சிருக்கு, இப்போ அமமுக இணைஞ்சிருக்கு, இன்னும் தேமுதிக நிலைப்பாடு தெரியாம இருக்கு, ஐஜேகே இருக்கு. இது போன்ற கூட்டணிகள் எல்லாம் ஒண்ணு சேர்ந்தா ஒரு வலுவான கூட்டணியை அதிமுக அமைச்சிருக்கும் அப்படிங்கறத நம்ம எடுத்துக்க முடியாதா சார்?
இல்ல, நான் கேட்கறது இப்ப சகோதரர் நம்ம டிடிவி அவர்களுக்கான ஓட்டு வந்து அதிமுக ஓட்டு தானே தம்பி. வேற புதுசான ஒரு புதிய கட்சின்னு கிடையாதுல்ல. அவரு அம்மா அப்படின்னு சொல்லி சொல்லி முன்னாடி சேர்த்துக்கிட்டாரு, அவ்வளவுதானே. அப்ப அங்க இருந்த ஓட்டு தானே அது. அதனால அது என்ன பெரிய பலம் பண்ற போது, இல்ல புதுசா என்ன முடிவு எடுக்கிற போது, இல்ல சகோதரர் டிடிவி வந்து முற்றிலும் மாறுபட்ட ஒரு இயக்கமா நின்னாரா? எதுவும் இல்லையே. அதனால சொல்றேன் நான், அது ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தாதுன்னு சொல்றேன். இருக்கலாம், ஒரு நீங்க சொல்ற மாதிரி ஒரு மாயையை உருவாக்கலாம். பிரிஞ்சு போனவர்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்திருக்கிறார்கள் அப்படின்னு ஒரு மாயையை உருவாக்கலாம். மாயைகள் எப்பொழுதும் உரிய விடைகளை தருவதில்லை, எந்த பெரிய பாதிப்பையும் ஏற்படுத்துவதில்லை.
இணைப்பில் வந்து தங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி சார்.